இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் என்னுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை நாம் பயன்படுத்த தேவ அனுக்கிரகம் நம்மேல் கிரியை செய்வதாக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவர் உம்முடைய அனுக்கிரகத்தை கொண்டு நீர் என் மேல் வைத்து அந்த அதிகாரத்தை, அந்த கிருபையை நான் சரிவர பயன்படுத்த எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலர் புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெறும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படி நீ அவருடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்போது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். அன்பானவர்களே, தேவன் ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற அதிகாரத்தை இங்கே நாம் காணலாம். நாங்கள் சில பேரில் சிந்திக்கலாம், நோய்களை சுகமாக்கும் வரங்களை மனிதர்கள் பெற்றதை குறித்து ஆச்சரியப்படலாம். பிசாசுக்களை கலைக்கும் அதிகாரத்தை பெற்றதை குறித்து ஆச்சரியப்படலாம். மரித்தோரை எழுப்புவதை குறித்து நாம் ஆச்சரியப்படலாம். ஆனால் இங்கே ஆச்சரியப்படத்தக்க ஒரு அதிகாரத்தை ஒரு மனிதனிடத்தில் தேவன் கொடுக்கிறார். என்ன சொல்கிறான்டா, பரிசுத்தமாக்கப்பட்டுடைய சுதந்திரத்தை ஒருவன் பெற்றுக்கொள்ளும்படியாக. ஆச்சரியப்படத்தக்க ஒரு காரியம், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்துக்குள்ள ஒருவனை கொண்டு போகும்படியாக அவனை இருளை விட்டு ஒளியிடத்திற்கு திருப்பவும், சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கு திருப்பவும், அவனுடைய கண்களை திறக்கிற ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். பாருங்க, பிசாசு கலைப்பது வேற, பிசாசுக்கு போனா போயிரும். ஒரு மனிதனை திருப்புகிற அதிகாரம், ஒரு மனிதனுடைய மனதை திருப்புகிற அதிகாரம், ஒரு மனிதனுடைய சிந்தையை திருப்புகிற அதிகாரம், ஒரு மனிதனுடைய பாதையை மாற்றிவிடுகிற ஒரு அதிகாரம். ஹல்லேலூயா. மனிதர்களை மாற்றுவது என்பது இலகுவான காரியம் அல்ல. சாத்தான கலைச்சிடலாம், மனிதனை மாற்ற முடியாது. ஆனால் அந்த அதிகாரத்தை தேவன் ஒரு மனிதனிடத்தில் கொடுத்திருக்கிறார். பாருங்க, இந்த காலை பொழுது உங்களை பார்த்து சொல்லுகிறேன், அந்த ஒரு மனிதனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பாராக இருந்தா உங்களுக்கும் தேவன் அதை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். உங்க வீடுகளில் இன்னும் தேவனிடத்தை திரும்பாமல் இருப்பவர்கள் திருப்புற அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். அன்பானவர்களே, உங்கள் பகுதியில் தேவனிடத்தில் திரும்பாமல் இன்னும் இருக்கிறவர்களை, ஹல்லேலூயா, பரிசுத்தமாக்கப்பட்டவுடைய சுதந்திரத்துக்குள்ள உன்னை கொண்டு போவது எவ்வளவு ஆச்சரியமான காரியம் என்று பாருங்க. பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுடைய சுதந்திரத்துக்குள்ள ஒருவனை அழைத்து கொண்டு போவது. நாம் பரிசுத்தமாகுவதே மிக கடினம்.
நான் பரிசுத்தமாய் வாழ்வதே பெரிய கேள்விக்குறி. ஆனால் இங்கே ஒரு மனிதனுக்கு தேவன் அதிகாரத்தை கொடுக்கிறார். பரிசுத்தமாக்கப்பட்டோருடைய சுதந்திரத்துக்குள்ள ஒருவனை அழைத்து கொண்டு வருகிற அதிகாரம். இந்த அதிகாரத்தை நீங்கள் இன்றைக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வல்லமையை நீங்கள் இன்றைக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், பவுலே உன்னை நான் அதற்காக அனுப்புகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை பொழுதுல கண்களை மூடி சொல்லுங்க, ஆண்டவரே, என் வீட்டில் அநேகரை இன்னும் உம்மிடத்துக்கு திருப்பணும். என் தெருவில் இன்னும் அநேகரை உம்மிடத்தில் திருப்பணும். என் பிரதேசத்தில் இன்னும் அநேகரை உம்மிடத்தில் திருப்பணும். என் மாவட்டத்தில் இன்னும் அநேகரை உம்மிடத்தில் திருப்பணும். என் மாகாணத்தில் இன்னும் அநேகரை உம்மிடத்தில் திருப்பணும். இந்த தேசத்தில் அநேகரை உம்மிடத்தில் திருப்பணும். பரிசுத்தமாக்கப்பட்டுடைய சுதந்திரத்துக்குள்ள நான் அழைத்து கொண்டு வருவதற்கு அன்றைக்கு பவுலுக்கு அதிகாரம் கொடுத்த தேவன் இன்றைக்கு எங்களுக்கும் அதிகாரம் தருவீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.